கண்ணியமிக்க சகோதரர்களே, இரண்டாவது அமல் என்ன? இந்த துல்ஹஜ் முதல் பொறையிலிருந்து சகோதரர்களே, இந்த 10 நாளாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 9 நாள் நோம்பு பிடிக்க பார்க்கணும். முடியல, கஷ்டமா இருக்குது, சமர், நீண்ட பகல், அப்ப அரஃபாவுடைய நாளையாவது நோம்பு பிடிக்க நியத்து வைங்க இன்ஷா அல்லாஹ். ரெண்டாவது அமல். மூணாவது அமல் என்ன சகோதரர்களே? உதுஹியாவுடைய அமல். வேற எப்பயா உதுஹியா கொடுக்கலுமா? இல்ல எனக்கு காசு இல்ல, வசதி வந்தா தான் உதுஹியா கொடுப்பேன், கொடுக்கல. உங்களுக்கு உதுஹியா கொடுக்கலாம் அந்த 4 நாள் தான். எப்ப? பிறை 10, பிறை 11, பிறை 12, பிறை 13. உலகத்துடைய எல்லா அமல்களும் சேரக்கூடிய 10 தான் இந்த 10. நீயத்தை வைங்க இன்ஷா அல்லாஹ், அந்த வருஷம் நான் உதுஹியா கொடுக்கணும். அல்லாஹ் தந்திருக்கானா இல்லையா செல்வம்? கனடால கொடுங்க, இல்ல ஸ்ரீலங்கால கொடுங்க, எங்கேயாவது கொடுங்க, இந்தியால கொடுங்க, வசதி இல்லாத ஊர்ல கொடுங்க, இல்ல நீங்க அறுத்து சாப்பிடுங்க. உதுஹியா அல்லாஹ்வுக்காக. மூன்றாவது அமல். நான்காவது அமல் சகோதரர்களே, இந்த 10 நாளும் தஹஜ்ஜத்துக்கு எழும்ப முயற்சி பண்ணுங்க. தஹஜ்ஜத்துக்கு எழும்ப முயற்சி பண்ணுங்க. இப்போ எங்களுக்கு தெரியும், சுபஹ் வந்து 3:50க்கு வருது, 3:30க்கு. இந்த 10 நாள் இன்றைக்கு எவ்வளவு மக்கள் கஷ்டப்படுறாங்க. இந்த ஊபர் டிரைவிங் பண்றவங்க இரவெல்லாம் ஓடுவாங்க, சுபஹ் இல்லாம படுவாங்க. இரவெல்லாம் ஓடுறாங்க, தஹஜ்ஜத்துக்கு எழும்புற லேசி அவங்களுக்கு. ஒரு 3:30க்கு சரி நைட் தான் வந்தீங்க, தூங்காதீங்க, தஹஜ்ஜத் தொழுங்க. கொஞ்சம் சாஞ்சிட்டு தஹஜ்ஜத் தொழுங்க. முதலாவது தஹஜ்ஜத்துக்கு பிறகு கொஞ்சம் குர்ஆன் ஓதுங்க. இந்த 10 நாளும் ஒரு சிலபஸ் வச்சுக்கொள்ளுங்க வாழ்க்கை. கொஞ்சம் குர்ஆனை பார்த்து ஓதுங்க. ஏன்? இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. ஃபஜ்ர் நேரம் குர்ஆன் ஓதினா மலக்குகள் வருவாங்க வீட்டுக்கு. யார் வருவாங்க? கூட்டாளிமார் வந்தாலும் சந்தோஷம் எங்கட வீட்டுக்கு. கூட்டாளிமார் வந்தா சாப்பாடு போடுறதும் அதுவும் இதுவும் கார்ட்ஸ் விளையாடுறதும் கூட்டாளிமாருக்கு பிரியாணி ஆக்குறதும் மலக்கள் வருவாங்க இன்ஷா அல்லாஹ். போதும் கொஞ்ச நேரம் ஃபஜ்ருக்கு முன்னால குர்ஆன் ஓதும். மூணாவது அமல் ஃபஜ்ர் நேரம் ஃபஜ்ருடைய சுன்னத் 2 ரக்காத் தொழுது. ஃபஜ்ருடைய சுன்னத் எத்தனை ரக்காத்? 2 ரக்காத் ஃபஜ்ருடைய சுன்னத் தொழுவது ஹைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா. சின்னதா விளங்குறது. மாணிக்க கல்ல தெரியா, டயமண்ட் தெரியா. டயமண்ட் தெரிஞ்சவனுக்கு மாணிக்க கல்ல தெரிஞ்சவனுக்கு மாணிக்க கல்லு டயமண்ட் வந்து 1 கிலோவா 2 கிலோவா?
எத்தனை கிலோ கல்லு? கீரா, சின்ன சின்ன கல்லு. நியூஸ்ல வருது என்ன, ஸ்ரீலங்கால 20 மில்லியனா 10 பில்லியனா டயமண்ட். சிலவங்க சிரிப்பாங்களா இல்லையா, இது என்னடா அது மோட்டுத்தனம். பொறுமதி தெரிஞ்சவனுக்கு தான் தெரியும் டயமண்ட பொறுமதியும் ப்ளூ செஃபேர பொறுமதி. தெரியாதவனுக்கு தெரியாது. ரெண்டு ரக்கா சுபவுடைய சுன்ன ரெண்டு ரக்கா தொழுதீங்கன்னா ஹைரும் மின துன்யா வமா ஃபீஹா, உலகம் உலக எல்லாம் கிடைப்பதை விட சிறந்தது. நாங்க ஒரு $500 கஷ்டப்படுறோம், இது ரெண்டு ரக்காத்துல அடையலுமா? ஏழும் இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது இபாதத் கால் எழும்பி. நான்காவது சகோதரர்களே, ஃபஜ்ர் தொழுகைய பள்ளி வாசல்ல போய் ஜமாத்தா போட முயற்சி பண்ணணும். வின்டர்ல தான் வீட்டுல தொழுதுட்டு இருந்தோம். இந்த 10 நாள் ஒரு முயற்சி எடுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களோட வீடுகளுக்கு பக்கத்துல உள்ள பள்ளிக்கு உங்களோட பிள்ளைகளை கூட்டிட்டு போயிருந்தானே. இப்ப ஸ்னோ வலிக்கவே தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, பள்ளி போயிருந்தார். இந்த 10 நாள் ஒரு பயிற்சி ஒன்று செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களோட வீட்டுக்கு பக்கத்துல உள்ள பள்ளிக்கு உங்களோட பிள்ளைகளை கூட்டிட்டு போங்க, ஃபஜ்ர் ஜமாத்தோட தொழுது. ஃபஜ்ர ஜமாத்தோட தொழுதுட்டு சகோதரர்களே அப்படியே உட்காரு. 5 மணிக்கு ஃபஜ்ர் நினைக்கிறேன், இப்ப 4:45 5 மணிக்கு ஃபஜ்ர் தொழுதுட்டு அப்படியே உட்காரு. உட்கார்ந்து திக்ர் செய்யும் கொஞ்சம். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். ஒரு 100 தரம் ஓதுங்க. ஸலவாத் ஒரு 100 தரம் ஓதுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத். ஒரு 100 தடவை இஸ்திக்ஃபார் செய்யுங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் வ அதூபு இலைஹி. 300 தரமாவக்குள்ளே சூரியன் உதிச்சிரும். உதிச்சிருமா இல்லையா? சூரியன் உதிச்சு 15-20 நிமிடம் ஆனதோட எழும்பி 2 ரக்கா தொழுங்க. எத்தனை ரக்கா? 2 ரக்கா தொழுங்க. என்ன நன்மை தெரியுமா? ஹஜ் செய்த நன்மை கிடைக்கும். இந்த வருஷம் ஹஜ்ஜி போக கிடைக்கல எங்களுக்கு எல்லாம், ஆனா இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜுடைய நன்மை கிடைக்கும். இது முடிஞ்சு இவ்வளவுதான். இப்ப 4 மணிக்கு 3:30 இருந்து எங்கட அமல் போக போது 6 மணி வரை இல்லை. கண்ணியமிக்க சகோதரர்களே, சொல்றதை கேட்டு பொறுமதியாய் கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ்.